மொழியாகி எங்கள் மூச்சாகி நாளை முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி.
மொழியாகி எங்கள் மூச்சாகி நாளை முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி.
வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாறு மீதும் உறுதி.
வழிகாட்டி என்னை உருவாக்கும் தமிழர் வரலாறு மீதும் உறுதி.
விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீது உறுதி.
விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி.
எம் உயிருக்கு மேலாக
எம் உயிருக்கும் மேலாக நேசிக்கின்ற தேசிய தலைவர் மேதகு
இருக்கின்ற தேசிய தலைவன் மேதகு வே வே பிரபாகரன் மீதும் உறுதி.
வே பிரபாகரன் மீதும் உறுதி.
ராமநாதபுரம் மாவட்டம்
ராமநாதபுரம் மாவட்டம்
ராதாகிருஷ்ணன் ஜெயக்கொடி அவர்களின்
ராதா ஜெயக்கொடி அவர்களின் மகனாகிய ராஜீவ்காந்தி என்ற அறிவு செல்வனை இன்று முதல்
ராஜீவ்காந்தி என்ற அறிவுச்செல்வனை இன்று முதல் வாழ்க்கை துணைவராக ஏற்று வாழ்வில் ஏற்படும் இன்ப துன்பை படைத்த உற்ற தோழராக வாழ்வேன் என்று உறுதி கூறி
வாழ்க்கை துணைவராக ஏற்று வாழ்வில் ஏற்படும் சம உரிமை படைத்த உற்ற தோழராக வாழ்வேன் என்று உறுதி கூறி அந்த உறுதியின் அடிப்படையில் இந்த மலர் மாலையினை தங்களுக்கு சூட்டுகின்றேன்.
அந்த உறுதியின் அடிப்படையில் இந்த மலர் மாலையினை தங்களுக்கு சூட்டுகின்றேன். மொழியாகி எங்கள் மூச்சாகி நாளை முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி.
ஒளியாகி எங்கள் மூச்சாகி நாளை முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி.
வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாறு மீதும் உறுதி.
வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாறு மீதும் உறுதி.
விழிமூ விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீது உறுதி.
விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி.
எம் உயிருக்கு லீமா அவர்களின் மகளாகிய பெனிட்டா என்ற யாழினியாகிய தங்களை இன்று முதல் வாழ்க்கை துணைவராக ஏற்று வாழ்வில் ஏற்படும்
லீமா அவர்களின் மகளாகிய வெனிட்டா என்ற யாழினியாகிய தங்களை இன்று முதல் வாழ்க்கை துணைவராக ஏற்று வாழ்வில் ஏற்படும்
இன்ப துன்பங்களில் சமபங்கு ஏற்கும் சம உரிமை படைத்த உற்ற தோழராக வாழ்வேன் என்று உறுதி கூறி அந்த உறுதியின் அடிப்படையில் இந்த மலர் மாலையையும் பொன் அணியினையும் தங்களுக்கு அறிவிக்கின்றேன்.
இன்ப துன்பங்களை சமபங்கு ஏற்று சமபுரிமை பிடித்த உற்ற தோழராக வாழ்வேன் என்று உறுதி கூறி அந்த உறுதியின் அடிப்படையில் இந்த மலர் மாலையையும் பொன் அணியையும் தங்களுக்கு அறிவிக்கின்றேன்.
மங்கள மங்கள நாணை அண்ணன் சீமான் அவர்கள் மணமக்களுக்கு கொடுத்து திருமணத்தை நடத்தி வைக்கிறார்.
மணமக்கள் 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 மணமக்கள்.